புற்றுநோய் தடுப்பூசி பயன்பாட்டுக்கு வருவதாக அறிவிப்பு. ரஷ்ய விஞ்ஞானிகள் உருவாக்கியுள்ள புற்றுநோய் தடுப்பூசி மருத்துவ பயன்பாட்டுக்கு தயாராக உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சில கொரோனா தடுப்பூசிகளைப் போல எம்ஆர்என்ஏ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எக்ஸ்ட்ராமிக்ஸ் என்ற புற்றுநோய் தடுப்பூசியை ரஷ்யா உருவாக்கியுள்ளது. புற்றுநோய் செல்களுக்கு எதிரான நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டும் புரதங்களை உற்பத்தி செய்ய எம்ஆர்என்ஏ தடுப்பூசிகள் உடலின் செல்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றன. மூன்று ஆண்டு பரிசோதனைகளை உட்பட பல ஆண்டுகால ஆராய்ச்சியின் முடிவில் இந்த தடுப்பூசி மருத்துவ பயன்பாட்டுக்கு வருவதாக ரஷ்யா மருத்துவ மற்றும் உயிரியல் நிறுவன தலைவர் வெரோனிகா தெரிவித்துள்ளார். இந்த தடுப்பூசி பலமுறை செலுத்தினாலும் பாதுகாப்பானது என கூறிய அவர், புற்றுநோயின் வகைகளை பொறுத்து கட்டிகள் அறுபது சதவீதம் முதல் எண்பது சதவீதம் வரை சுருங்கின. பெருங்குடல் புற்றுநோயை இலக்காக கொண்ட இந்த தடுப்பூசி தயாரிக்கப்பட்டதாகவும் மூளை புற்றுநோய், தோல் புற்றுநோய் தடுப்பூசி தயாரிப்பு பணிகளிலும் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக வெரோனிகா தெரிவித்துள்ளார்.